அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய இறையமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது ஸ்ரீ ஆதிசங்கர பகவத்பாதர் அவர்களால் அருளப்பெற்ற ஸ்ரீ கனகதாரா ஸ்தோத்திரத்தின் 13வது ஸ்லோகத்தை பார்க்க இருக்கிறோம். வாருங்கள். நமோஸ்து ஹேமாம்புஜ பீடிகாயை நமோஸ்து பூமண்டல நாயிகாயை நமோஸ்து தேவாதி தயாபராயை நமோஸ்து சார்ங்காயுத வல்லபாயை நமோஸ்து ஹேமாம்புஜ பீடிகாயை நமோஸ்து பூமண்டல நாயிகாயை நமோஸ்து தேவாதி தயாபராயை நமோஸ்து சார்ங்காயுத வல்லபாயை நமோஸ்து ஹேமாம்புஜ பீடிகாயை நமோஸ்து பூமண்டல நாயிகாயை நமோஸ்து தேவாதி தயாபராயை நமோஸ்து சார்ங்காயுத வல்லபாயை. இதன் பொருள், 30 முக்கோடி தேவர்களுக்கு தன் கருணை வெள்ளத்தை பொழிந்தும் பரந்த இவ்வுலகமாகிய பூமிக்கு நாயகியாக விளங்கும் ஸ்ரீ மகாலட்சுமி தேவியே, உன்னை நான் அனுதினமும் போற்றி வணங்குகிறேன். இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவிலே பார்ப்போம். நன்றி, வணக்கம்.